கொடுப்பதில் இன்பம், கொடுக்கறதுல தாங்க சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். அதை ரொம்ப அனுபவிக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெரியவங்க, வயசானவங்க. எது இருந்தாலும் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தணும். 5 ரூபாயா இருந்தாலும் கொடுத்தணும், 10 ரூபாயா இருந்தாலும் கொடுத்தணும். நல்லது, விசேஷம், பண்டிகை, பருவம், அவங்க பிறந்த நாள், பிள்ளைங்க பிறந்த நாள், எல்லாத்துக்கும் கையில இருக்கிறத 5ஓ 10ஓ கொடுத்துடணும். அதுலதான் ஒரு சந்தோஷம் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க அந்த மாதிரி செஞ்சும் பார்த்திருக்கோம். இது எல்லா நேரத்துக்கும் சரியா அப்படின்னு கேட்டாக்க சரி இல்லையோ அப்படின்னு கூட சில நேரங்கள்ல தோணும். என்னுடைய அப்பாவுடைய நண்பர் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்தார். ஒரு மகள், ஒரு மகன். மகளுக்கு திருமணம் பண்ணி வெளியூர்ல இருக்காங்க. மகனுக்கும் திருமணம் பண்ணியாச்சு. தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்க. அதனால பையனோட இருந்தார். ரிட்டையர்மெண்ட் ஆகி பெனிஃபிட், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் நிறைய காசு வந்தது. பையன், நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன்ப்பா, அதை கொஞ்சம் அந்த பணம் கொடுத்து உதவ முடியுமான்னு பையன்கிட்ட கேட்ட உடனே, பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நம்ம மனைவியும் கிடையாது, பையன் ஒருத்தன் தானே, அவனுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறோம்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டார். பையனுடைய பிசினஸ் நல்லபடியாவே சூடு பிடிச்சது. மருமகளும் பையனுமா சேர்ந்து நல்லா உழைச்சாங்க. வீட்டு வேலையெல்லாம் அப்பா செய்ய ஆரம்பிச்சார். பாவம் பையன் அவ்வளவு புதுசா ஆரம்பிச்ச பிசினஸ்க்கு அப்படி உழைக்கிறான், மருமகளும் சேர்ந்து உழைக்கிறான்னு வீட்டு வேலை எல்லாமே செஞ்சார், சமையல் உட்பட. அது உங்களுக்கு ரொம்பவே வசதியா இருந்தது. அப்பா தெம்பா இருக்காரு, நமக்கு உதவியாவும் இருக்காருன்னு பணம் வேற கொடுத்து உதவி இருக்காரு இல்லையா, ரொம்பவே வசதியா இருந்தது. நாள் ஆகாத பிசினஸ் சூடு பிடிக்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம போச்சு. முன்ன மாதிரி வீட்டு வேலையெல்லாம் அவரால் செய்ய முடியல. வேலைக்கு போயிட்டு அந்த மருமகளுக்கும் பார்த்துக்க முடியல. அப்போ அந்த அப்பா பாரமா போயிட்டார். அந்த மாமனார் அப்போ பாரமா போயிட்டார். ஒரு நாள் அவர் சாப்பிடும்போது மகன் பக்கத்துல உட்காந்து கேட்டிருக்காரு, எங்களால பாத்துக்க முடியலப்பா உங்களை முன்ன மாதிரி, உங்களுக்கும் வேற முன்ன மாதிரி இப்போ வேலை செய்ய முடியல, உடம்பு கொஞ்சம் சுகம் இல்லாம இருக்கு, நிறைய பணம் கட்டி நல்ல ஒரு காப்பகத்துல வேணா ஒரு முதியோர் இல்ல மாதிரி ஒரு காப்பகத்துல சேர்த்துட்டுமாப்பா, அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன்னு அந்த பையன் ஒரு வார்த்தை தான் கேட்டார். இடி மாதிரி போய் இறங்கினது அந்த வார்த்தை அவர் மனசுல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை அந்த அப்பா. மறுநாள் என்ன நினைச்சாரோ தெரியல, தன்னுடைய துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு, அவர் புத்தகம் படிப்பதில் ஆர்வம் உள்ளவர், ஒரு 10 புத்தகத்தை எடுத்துக்கிட்டாரு. தனக்குன்னு உண்டான மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அதே ஊர்ல இருக்கிற நல்ல ஹோட்டல்ல போய் இனி காலத்துக்கு இங்கதான் தங்கணும்னு ஒரு முடிவு எடுத்தாரு. தான் பென்ஷனருக்கு யாரையும் நம்ப வேண்டான்னு முடிவெடுத்து அங்கேயே தங்கினார். அதுக்கப்புறம் அவர் பையன் வீட்டுக்கு போகவே இல்லை, அவர் இறந்து போகும் வரை. அந்த பையனை இப்ப தப்பு சொல்லணுமா இல்ல அந்த முடிவெடுத்த அப்பாவை தப்பு சொல்லணுமான்னு கேட்டா தப்பு 2 பேர் பேர்லயும் தான் இருக்கு. பாசம் அப்படிங்கிற ஒரு போர்வையில ஏமாளி ஆயிட்டார் அந்த அப்பா. பாசம் வைக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஏமாந்து போயிட்டார்.
சுயநலமா அந்த பையன் இருந்ததும் தப்பு, எல்லாத்தையும் உணர்ச்சி வசப்பட்டு அந்த அப்பா தூக்கி கொடுத்ததும் தப்பு. எல்லா பிள்ளைகளும் சுயநலமானவங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்றது ரொம்ப தப்பு தான். நல்ல பிள்ளைகளும் இருக்காங்க. அதே மாதிரி தான் எல்லாத்தையும் தூக்கி உணர்ச்சி வசப்பட்டு பிள்ளைகள்கிட்ட கொடுக்கறதும் வயசான பெற்றோர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகள்ல அதுவும் ஒண்ணு. அப்படி கொடுக்க கூடாது, கொடுத்திருக்க கூடாது. அவர் ஒரு காலத்துக்கு அப்புறமா நம்ம கையில இருக்கிற காசு தான் நம்மளுடைய சேமிப்போ, அது நம்மளுடைய பென்ஷனோ ஏதோ ஒண்ணு, அதுதான் நமக்கு 10 ஆள் பலத்தை தரும். பிள்ளைங்க எவ்வளவோ செஞ்சாலுமே பிள்ளைங்கள்ட்ட ஏதாவது கேட்டு வாங்கினா கூட என்கிட்ட காசு இருக்குடா, இந்த அதை வச்சுக்க, வேணும்னா நான் தானே அவங்ககிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இருக்கிற தெம்பு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு ஒரு மருந்து மாத்திரை பிள்ளை எப்போ வாங்கி தருவான்னு எதிர்பார்க்கும் போது இருக்காது. பலம் எதுன்னா பணம் தான். குறிப்பா வயசான காலத்துல தான் கையிலன்னு ஒரு 4 காசு இருக்கிறது தான் பலம். தனக்கு மிஞ்சிதான் தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் தன்னுடைய செலவுக்கும் தன் காலத்திற்கும் பிறகுதான் பிள்ளைங்களுக்கு நம்ம அவங்களுக்கானதை கொடுக்கணும். சில பிள்ளைங்க கேட்கும், எப்ப கொடுத்தானே எனக்கு தானே கொடுக்க போறீங்க, நீங்க உங்க காலத்துக்கு அப்புறம் கொடுக்கறத இப்ப எனக்கு தேவை இருக்க கொடுத்துருங்களேன் அப்படின்னு பிள்ளைங்க கேட்கும். அந்த மாதிரி நேரத்துலதான் நம்ம கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். எனக்கு எப்ப கொடுக்கணும்னு தெரியும், உரிய காலத்துல உனக்கு வர வேண்டியது வந்து சேரும்னு சொல்லணும். அதை நம்பி பிள்ளைங்க இருக்கக்கூடாது. அந்த அப்பாவின் நிலைமை தான் அப்புறம். அதனால நாம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டு பையன் இப்படி சுயநலமா போயிட்டானேன்னு அப்புறம் வேதனைப்படக்கூடாது. எங்க வீட்டுல பாட்டி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னோட காலம் முடியும் போது என்னோட கை மடக்கி வச்சிருப்பேன்ல, அதை திறந்து பாருங்க, கடைசி சடங்குக்கான காசு கூட என் கையில வச்சுக்கிட்டு தான் சாவேன்னு எங்க பாட்டி சொல்லும். அது எவ்வளவு உண்மையான வார்த்தை தெரியுமா? வயோதிகத்துல உடல் உபாதைகள் எவ்வளவு படுத்தி எடுத்தாலும் தன்னுடைய வைத்தியத்துக்கும் தன்னுடைய சுகர் மாத்திரைக்கும் பிரஷர் மாத்திரைக்குமான காசு தான் கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு தெம்பு இருக்கு தெரியுமா? அது வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. கோடியில தான் இருக்கணும்ன்றது இல்ல, லட்சத்துலதான் இருக்கணும்ன்றது இல்ல, ஒரு 500 1000 தான் காசுன்னு தனக்கு இருக்கணும். நம்ம கண்ணை மூடுற வரைக்கும் இருக்கணும். நம்ம காலத்துக்கு அப்புறம் நாம கொடுக்கவே வேண்டாம், தானாவே அது நம்ம பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும். அதனால பாசம் அப்படிங்கிற பேர்ல உணர்ச்சி வசப்பட்டு என்னைக்கு கொடுத்தா என்ன, இந்தாங்க என்னைக்கே கொடுத்துட்றேன். குறிப்பா ஜுரம் வந்து படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயசான காலத்துல உடனே முடிவு பண்ணிடுவோம், இந்த ஜுரத்துல நான் என்னைக்கு எந்திரிச்சு என்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க போறேன் அப்படின்னு இப்பவே கொடுத்துருவோம். உயிர் எழுதுற வரைக்கும் சில பேர் போயிடுவாங்க. அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காம இருப்பதுதான் வயசான காலத்துல நமக்கு நாமே கஷ்டத்தை வர வச்சுக்காம இருக்கிறதுல ஒரு சிறந்த வழி அதுதான். நமக்கு நாமே கஷ்டத்தை வர வச்சுக்க கூடாது. கொடுத்துட்டு ஒரு பைசாவை கொடுத்துட்டு பையன்கிட்ட அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை சட்டுன்னு, மகளும் சரி மகனும் சரி, நம்ம கிட்ட இருந்து வேணுங்கிற பைசாவை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மரியாதை இல்லாம கொஞ்சம் குரல் வசத்தி பேசினா கூட வாங்குற வரைக்கும் ஒரு மாதிரி பேசினாங்க, வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா, அது தாங்கவே முடியாது நம்மளால. அதனால நம்ம கையில ஒரு பிடிமானம் இருக்கணும். பிள்ளைங்க நம்ம கூட எப்பவுமே இருக்கணும் அப்படின்னா நம்ம கையில ஒரு பிடிமானம் இருக்கணும். 4 காசா இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம காசுங்கிற பட்சத்துல நம்ம காலத்திற்கு பிறகுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு போய் அது சேரணும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்க.
இப்போ இதற்கு முன்னாடி சொல்லிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. அதில் வயதில் மூத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவங்களாம் இருக்கின்ற போது அவங்க கையிலன்னு சொல்லி ஏதேனும் ஒரு தொகையை வைத்து செய்ய வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு பிடிப்பு கிடைக்க வேண்டுமேயானால் அவங்களுடைய கையில் தொகை இருக்க வேண்டும் என்பது அதில் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஏன் நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி 1944ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் 4ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 2023ஆம் ஆண்டில் எங்கள் பாட்டி இறந்துடுறாங்க. அப்போது அவங்களுடைய வயது பார்த்திங்கன்னா 79 வயது ஆகிறது. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு விஷயம். அதாவது எனது பாட்டியோடைய இறப்புக்கு பிறகு அவர்களுடைய கையிருப்பு தொகை 10,000 ரூபா இருந்துச்சு. அதற்கு முன்னாடி அவங்க கையில் அந்த தொகை இருந்தது எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, பண மதிப்பிழப்பு நடைபெற்றது. அப்பொழுது 500 1000 ரூபாய் இனி செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு மத்திய அரசு போடப்பட்டுச்சு இல்லையா? அந்த டைமில் எங்கள் பாட்டி கையில் இருந்த 500 ரூபா 1000 ரூபா நோட்டுகள் எல்லாத்தையும் அவங்களுடைய துணியில், பொருளில், ஒரு டப்பாவில், உண்டி டப்பாவில், இதேமாரி அங்கங்கன்னு தனித்தனியாக சேர்த்து வச்சுருந்த காசு எல்லாத்தையும் எடுத்து என் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்து எண்ணும் போது 10,000 ரூபா இருந்துச்சு. அந்த 10,000 ரூபா போய் நான் பேங்கில் அவங்க எங்கள் பாட்டியோடைய அக்கௌண்ட்டில் போடுறேன். அதுக்கடுத்தபடியாக அந்த 10,000 ரூபாவை நான் எதுவும் செய்யலை, வச்சு அவங்க எங்கள் பாட்டியோடைய அக்கௌண்ட்லேயே இருந்துச்சு. அவங்க திரும்ப அந்த பணத்தை எடுத்து கொடுன்னு சொல்லும்போது நான் எடுத்து தரல. காரணம் என்னென்னா, சரி அக்கௌண்ட்லேயே இருக்கட்டுமே, அதிலே இருந்தாவது ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு, நீ எதுக்கு என் வீட்டில் பீரோவில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதில் ஒரு வட்டி கூட கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, வெளியே யார்ட்டையும் நம்ம கொடுக்க போகிறதில்ல, அதனால் தேவையில்லையா, அது மட்டும் பேங்கில் இருக்கட்டும்னு சொன்னேன். ஒரு சில சூழலில் எனக்கு அது தேவைப்படும் போது எங்கள் பாட்டி என் கையிலையும் கொடுத்தாங்க. திரும்ப அடுத்தது அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னுடைய மூச்சுக்கு பிறகு இந்த 10,000 ரூபாவை எல்லாருக்கும், என் பேர பிள்ளைங்கள் வரை, நான் பெற்ற பிள்ளைங்கள் முதல் என் கொள்ளு பேர பிள்ளைகள் வரை இந்த தொகையை நீ பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் என்னுடைய அத்தை, என்னுடைய தங்கச்சி இவங்கெல்லாம் கூப்பிட்டு கூட இந்த விஷயத்தை எங்கள் பாட்டியோடைய முன்னாடியே நான் சொன்னேன். அதன் அடிப்படையில் எனது பாட்டி இறந்ததுக்கு பிறகு இப்போ இருந்த அந்த 10,000 ரூபாவை எங்கள் பாட்டிக்கு ஒரு மகன் 2 மகள்கள் இருந்தாங்க. அந்த 10,000 ரூபாவை நான் மூணாக முதல்ல பிரிக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு ஒரு பங்கு, எங்கள் 2 அத்தைகளுக்கும் ஆளுக்கு ஒரு பங்கு என பிரிக்கும்போது ஒரு நபருக்கு 3333 ரூபாய் என பிரிக்கப்பட்டது. அந்த 3333 ரூபாயில் எங்கள் அப்பாவுக்கு உண்டான பங்கை மூணாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று எங்கள் அம்மாவுக்கு, ஏன்னா எங்கள் அப்பா இறந்துட்டதுனால எங்கள் அம்மாவுக்கு ஒரு பங்குன்னு கொடுக்குறேன், எனக்கு ஒரு பங்கு, என் தங்கச்சிக்கு ஒரு பங்குன்னு பிரிக்கப்படுது. அதே போல் தான் எங்கள் பெரிய அத்தைக்கு ரெண்டு பசங்க, எங்கள் அத்தை ஒன்றுன்றதுனால அவங்களுக்கும் அது 3 பங்காக பிரிக்கப்படுகிறது. என்னுடைய சின்ன அத்தைக்கு பார்த்தீங்கன்னா 2 பொண்ணு ஒரு பையன், எங்கள் அத்தை ஒன்றுன்றதுனால அந்த 3333 ரூபாயை 4 பங்காக பிரிக்கிறேன். அப்போ 3333 ரூபாயை 3ஆக பிரிக்கும்போது ஒரு நபருக்கு 1111 ரூபாய் எனவும், 3333 ரூபாவை 4 பங்காக பிரிக்கின்ற போது ஒரு நபருக்கு 833 ரூபாய் எனவும் பிரிக்கப்பட்டுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மகளுக்கும் போய் சேர்ந்துருச்சு, மகனுக்கு பதிலாக மருமகளுக்கும் போய் சேர்ந்துருச்சு, பேர பிள்ளைங்களுக்கும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பேர பிள்ளைங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரிக்கணும். அதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு எனக்கு சேர வேண்டிய பணம் 1111 ரூபாய். இந்த 1111 ரூபா நான் 3ஆக பிரிக்கிறேன். ஏன்னா எனக்கு 2 மகள்கள், அதனால் 3ஆக பிரிக்கும்போது ஒரு நபருக்கு 370 ரூபா வீதம் பிரியப்பட்டுச்சு. அதே போல் எனது பெரிய அத்தைக்கு 2 பையன்றதுனால அந்த பசங்களுக்கும் ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் பிறந்ததுனால சரிசமமாக அவங்களும் அந்த பணத்தில் 3ஆக பிரித்து ஆளுக்கு 370 ரூபா வீதம் பிரித்து எடுக்கப்பட்டது. ஆனால் எங்கள் சின்னத்தையுடைய இதில் என்னென்னா பேர பிள்ளைங்க அவங்கவுங்களுக்கு 833 ரூபா வந்துருச்சு. அதுக்கடுத்தது எங்கள் பாட்டியோடைய கொள்ளு பேர பிள்ளைங்கன்னு பார்க்கும்போது அந்த 833 ரூபாயை பேத்திக்கு கொடுக்கணும், கொள்ளு பேர பிள்ளைங்க ரெண்டு ரெண்டுன்றதுனால என் மனைவிக்கு 2 பிள்ளைகள், என்னுடைய மச்சினிச்சிக்கு 2 பிள்ளைகள், என் மச்சானுக்கு ஒரு குழந்தை தான். இருந்தாலும் அதை சராசரியாக பிரிக்க வேண்டும் என்பதனால் 3 பங்காக போட்டு ஒரு நபருக்கு 278 வீதம் பிரிக்கப்பட்டு அவங்கவுங்களுக்கும் இந்த தொகையை பிரித்து கொடுத்துருக்குறேன். அப்போ இதில் அந்த இடத்துல சொல்லப்பட்ட விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையும் நான் பதிவு செய்கிறேன்.
இவை அனைத்தும் எனது பாட்டி எனக்கு வாழ்க்கை பாடமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, அவங்க ஒரு உயில் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பள்ளி தோழர்களை இருவரை பேரை சொல்லி, இவங்க 2 பேரும் வந்தால் மட்டும்தான் நான் உயில் பத்திரத்தில் கையொப்பம் போடுவேன். அதை அந்த டைமில் நான் அவங்கள்ட்ட சில விஷயங்களை சொல்லணும். அதுக்கடுத்தது நான் கையெழுத்து போடும்போது அவங்க 2 பேர் தான் சாட்சி கையெழுத்தும் போடணும், நீ அதை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவின் ஒரு சிறிய பாகம் பாருங்கள்.
அப்புறமா இது
அப்புறம் ஆளுக்கு ஒரு 1,00,000 ரூபா.
2 மகளுக்கும் ஆளுக்கு 1,00,000 ரூபா.
ரெண்டு மகளுக்கும்
ஓகே. அப்புறமா இதில் வர்றது
அதில் வர்றது என்ன வருதோ நீ எடுத்துக்கோ. 4 பங்கு நீ எடுத்துக்கோ, 3 பங்கு உனக்கு.
ம் அதாவது வர பங்கை 7ஆ பிரித்து 4 பங்கு பாக்யராஜுக்கு, 1 பங்கு பரிமளாவுக்கு, 1 பங்கு சாந்திக்கு, 1 பங்கு மலருக்கு.
ஆமாம்.
அதானம்மா?
ஆ.
வேற என்ன? வேற என்னம்மா இருக்கு? அவ்வளோதானே?
ஆனால் பல கிழங்கு தண்ணிட்டு கொடுத்துரு.
போதும். ஆ போதும்.
ஆ
ஆமாம். இந்த ஆறு போட்ட மரம் சாந்தி சாந்தி கிட்ட கொடுத்து.
ஓகே. சரி, ரெண்டு மோதிரத்தில் கே இனிஷியல் போட்டது தமிழுக்கு, ஒன்று சாந்திகா மோதிரம்.
ஆமாம்.
சரி.
இந்த ரெண்டு தோடுக்குதா, இந்த ரெண்டு தோட்டம் நீ ஒன்று அண்ணா ஒன்று, யாருக்கும் கிடையாது.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒன்று ஒன்று. சரி, ஓகே.
ஆ, சரிதான்.
சரிங்க.
டேய், வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பிறப்புக்கும் இறப்புக்கும் இடப்பட்ட கொஞ்சம் நேரத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு எந்த நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றது தான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.